கொடுக்கப்பட்ட எண்களை கவனிங்க. ஓரங்களில் இருக்கக்கூடிய எண்களை பயன்படுத்தி நடுவில் இருக்கிற எண்ணை உருவாக்கணும். 5 Square 25, 3 Square 9, இதை கூட்டுனா 34. அதே போல் 5 Square 25, 9 Square 81 கூட்டுனா 106. 3 Square 9, 9 Square 81 கூட்டுனா 90. இதே அமைப்பை இரண்டாவது படத்துக்கும் பயன்படுத்துங்க. 13 Square 169, 4 Square 16 கூட்டுனா 185. 13 Square 169, 8 Square 64 கூட்டுனா 233. 4 Square 16, 8 Square 64 கூட்டுனா 80. அப்போ இதே அமைப்பை விடுபட்ட எண்ணுக்கும் பயன்படுத்தலாம். 12 Square 144, 6 Square 36 கூட்டுனா 180. 12 Square 144, 4 Square 16 கூட்டுனா 160. 6 Square 36, 4 Square 16 கூட்டுனா 52. அப்போ சரியான பதில் ஆப்ஷன் சி 180, 160, 52.